தமிழ்நாட்டில் சிறந்த 9 பாரம்பரிய அரிசிகள் மற்றும் அவற்றின் தனித்துவமான சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் இதன் பயன்கள் முழுசாக தெரியும். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான தேடலில் மக்கள் தாங்கள் முந்தைய பழைய வாழ்க்கை முறைக்கு திரும்புகிறார்கள். மாப்பிள்ளை சம்பா அரிசி. பாரம்பரிய அரிசி ஒன்று மாப்பிள்ளை சம்பா. மாப்பிள்ளை சம்பா சிகப்பு அரிசி வகைகளில் ஒன்று. இளம் வயதினருக்கு தேவைப்படுகின்ற சத்துக்கள் நிறைந்த அரிசி மாப்பிள்ளை சம்பா. மாப்பிள்ளை சம்பா மருத்துவ குணம் உடையது. இது சம்பா பருவத்தில் பயிர் செய்யப்படுகிறது. இந்த அரிசி நார்ச்சத்து நிறைந்து மற்றும் அல்சரை குணப்படுத்தும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. இந்த அரிசியில் உடலில் குளிர்ச்சியை ஏற்படுத்தும், குறிப்பாக நீரிழிவு நோய்க்கு தன்மை பயக்கும். ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது மற்றும் மூளை சக்தியை அதிகரிக்கிறது. இது ஆரோக்கியமான உணவுக்கு சிறந்த தேர்வாக அமைகிறது. Karuppu kavuni arisi. சோழர் காலத்தில் இருந்தே வரலாறு காணும் Karuppu kavuni arisi அரசர்களின் உணவாக கருதப்பட்டது. இந்த அரிசி இன்சுலின் சுரப்பை மேம்படுத்தி உடலின் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார்ச்சத்து நிரம்பியுள்ளது. இது பல துறை மற்றும் பல வகையான உணவுகளை தயாரிக்க பயன்படுகிறது. கருப்பு கவுனியிலிருந்து செய்யக்கூடிய சிறந்த கஞ்சி, இட்லி மற்றும் தோசை. காட்டு யானை அரிசி. இந்த நெல்லின் உயரம் 7 அடி வளரக்கூடியது. உயரத்திற்கு பெயர் பெற்ற காட்டு யானை அரிசி நோய் எதிர்ப்பு சக்திக்கு பங்கு அளிக்கிறது மற்றும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த அரிசி வகை ஆரோக்கியத்திற்கும் ஒரு சக்தி வாய்ந்த கூட்டு அளிக்கும். இந்த அரிசியில் அதிக நார்ச்சத்து, வைட்டமின் பி, இரும்பு, மக்னீசியம் மற்றும் துத்தநாகம், குறைந்த கிளைசெமிக் இன்டெக்ஸ் மற்றும் குறைந்த கார்போஹைட்ரேட் உள்ளடக்கம். நீரிழிவு நோய்க்கு ஏற்றது. Kattuyanam அரிசியில் உள்ள தாதுக்கள் காயம் குணமடைய உதவுகிறது.
பூங்கார் அரிசி பெண்களின் அரிசி. இந்த அரிசி ஹார்மோன் அளவை நன்றாக பராமரிக்கிறது. இது கர்ப்பத்தின் கடினமான நாட்களில் பெண்களுக்கு ஏற்றதாக உள்ளது. மற்ற நவீன அரிசி வகைகளுடன் ஒப்பிடும்போது பூங்கார் அரிசியில் அதிக நார்ச்சத்துக்கள் உள்ளது. பூங்கார் அரிசி அதன் அந்தோடியின் உள்ளடக்கம் காரணமாக வெளியே சிகப்பு நிறத்திலும் ஊட்டச்சத்து மதிப்பில் மற்ற பாரம்பரிய அரிசி வகைகளை விட அதிகமாக உள்ளது. இது பெண்களின் ஆரோக்கியத்திற்கும் குறிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பிரபலமான உணவுகளை தயாரிப்பதில் அரிசி பங்கு வகிக்கிறது. பூங்கார் அரிசி கஞ்சி, இட்லி, தோசை, புட்டு, இடியாப்பம். கிச்சிலி சம்பா அரிசி பிரியாணி, இனிப்பு வகை மற்றும் கொழுக்கட்டைக்கு சிறந்த தேர்வாகும். கிச்சிலி சம்பா அரிசியில் மருத்துவ குணங்கள் உள்ளன. இது ஜீர்ணிக்க எளிதானது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் சருமத்தை பளபளப்பாக மாற்றுகிறது. தூய மல்லி அரிசி. இந்த அரிசி நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கிறது. இது நீரிழிவு நோய்க்கு விருப்பமாக அமைகிறது. சர்ம சுருக்கங்களை குறைத்து உடலின் இளமையாக காக்கும் போது சமைப்பதும் செரிமான அமைப்பை வெண்மையாக்குவதும் எளிது. சீரக சம்பா அரிசி. சீரகம் போன்ற தோற்றத்துக்கு பெயர் பெற்ற சீரக சம்பா அரிசி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது மற்றும் கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறது. இதய ஆரோக்கியம், மலச்சிக்கல் நிவாரணம் மற்றும் செரிமான நல்வாழ்வுக்கு இது சிறந்த தேர்வாகும். இந்த அரிசி உடல் மற்றும் மன வளர்ச்சியை அதிகரிக்கிறது. இலுப்பு சம்பா பூ சம்பா அரிசி. இலுப்பு சம்பா அரிசி இனிமையான வாசனை வழங்குகிறது, உடல் சூட்டை குறைக்கிறது மற்றும் நீரிழிவு மற்றும் மூட்டு வலியை குணமாக்க உதவுகிறது. இந்த அரிசி பிரியாணிக்கு பொருத்தமானது மற்றும் இந்த அரிசியில் எளிதில் சமைக்கலாம். வைட்டமின் இ நிறைந்துள்ளது அரிசி. இது உடலில் உள்ள சேதமடைந்த செல்களை மீட்டு எடுக்கிறது. அதிகப்படியான உடல் வெப்பத்தால் ஏற்படும் ஏதேனும் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது உதவுகிறது.
நவர அரிசி பாரம்பரிய தனித்துவமான நவர அரிசி அதன் சுவைக்கான மட்டுமின்றி அதன் வளமான ஊட்டச்சத்துக்களும் கொண்டாடப்படுகிறது. இது நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களின் மதிப்புமிக்க மூலமாகும். இது ஆரோக்கிய உணவுகளை நபர்களுக்கு விருப்பமான தேர்வாக அமைகிறது. நவர அரிசி அனைத்து சிகிச்சைகளின் தாய் என்று அழைக்கப்படுகிறது. நவர அரிசியில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உள்ளது. வலுவான எலும்புக்கு முக்கியமானது. இந்த அரிசியில் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் நார்ச்சத்துக்கள் உள்ளன. கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்ச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜன் ஏற்றம் ஏராளமான இருப்பதால் உடலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்றவும் குடல் இயக்கத்தை எளிதாக்கவும் உதவுகிறது. ஆரோக்கியமற்ற கார்போஹைட்ரேட்டுகளுக்கு பதிலாக நார்ச்சத்து இருப்பதால் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு நவர அரிசி சிறந்த தேர்வாகும். இது துத்தநாகம், இரும்பு போன்ற தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் நிரம்பியுள்ளது. இது உங்கள் சருமத்தை ஊட்டமாக்கும், ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. நவர அரிசி உடலில் இன்சுலின் அளவை சீராக்க உதவுகிறது. இதன் குறைந்த கிளைசெமிக் இன்டெக்ஸ் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. இந்த பாரம்பரிய அரிசி வகைகளை பயன்படுத்துங்கள். நீங்கள் தனித்துவமான சுவைகளை ருசிப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் சமையல் பாரம்பரியத்திலிருந்து ஆரோக்கிய நன்மைகள் புதையலும் திறக்கலாம். இந்த பழமையான தானியங்களுடன் மீண்டும் இணைந்து இந்த ஆரோக்கியத்தை பயணமாக்கும் நம் முன்னோர்களின் நாணத்தை கொண்டாடுவதாக உள்ளது. தமிழ்நாட்டின் பல்வேறு மற்றும் சத்தான 9 பாரம்பரிய அரிசி வகைகளை சாப்பிடுங்கள். அதில் தனித்துவமான சுவை மற்றும் ஆரோக்கிய நன்மைகள் பெறுங்கள். வளமான பாரம்பரியத்தை தழுவி இந்த தானியங்கள் மூலம் உடல் நலம் நல்வாழ்வை மேம்படுத்துங்கள். மேலும் இது போன்ற health tips தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.